எட்டி இன்னும் வாராளு பேரு ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் எங்கே கிடந்தாலுன்னு தெரியல, இப்போ வாராளுவ. சாப்பாட்டு நேரம் ஆயிட்டுல டி புஷ்பா தான் தேடி வராளுவ. எக்கா புஷ்பாக்கா இழிச்சக்கா நெட்டவள்ளி என்னம்டி ஒரே கொத்தாப்புல கொத்திட்டு கிடக்க, பார்த்து நோண்டி நோண்டி தரைக்கடியில போயிடாம.
இம்மா நாங்கள் நோண்டுறது இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனீங்க? ரெண்டு பேரும் ஆளையே காணோம். பாதி வரப்பையே தோண்டி கொண்டு கொட்டியாச்சு, இப்போ வாரிய.
அதை ஏன் நெட்டவள்ளி கேட்க, நீங்க உங்க பெறத்தோடி தானே வந்தோம். வர வர இந்த இவளுக்கு வேற இந்த சுடிதார்காரிக்கு காலில் முள்ளு குத்திட்டு பாத்துக்க. முள்ளை குஞ்சு எடுக்கிறதுக்குள்ள அந்த வாய்க்கால் இருக்குல்ல, அந்த வாய்க்காலுக்குள்ள விட்டு போயிட்டாங்க நெட்டவள்ளி. வாய்க்காலுக்கா? ஆமா புஷ்பாக்கா, அங்க போய் இந்த சேத்துக்குள்ள இறக்கி விட்டு அந்த சவதியை பூரா அள்ளி கொட்டை வச்சுட்டாவக்கா. இவ்வளோ நேரம் சவதியை பூரா அள்ளி அள்ளி குட்டி உடம்பெல்லாம் என்ன வசதியா இருக்கு தெரியுமாக்கா, கை காலெல்லாம் உழையுதுக்கா. அந்த ஆளு ட்ரெஸ் எல்லாம் ஒரே சேரா ஆயிட்டுக்கா. வர வழியில இப்பதான் போய் இந்த பம்பு செட்டில் போய் கழுவிட்டு வந்தோம்.
அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் வேறு வர வழியில இப்படியெல்லாம் போய் சொல்லணும்னு பிளான் போட்டு வந்தீங்களாம் டி?
ஏன் நெட்டவள்ளி அப்படி கேட்க, நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வந்திருக்கோம் நெட்டவள்ளி.
திருட்டு கொட்டாய் ரெண்டு எங்கிட்டு போய் கிடந்துச்சுன்னு தெரியல, வந்து போய் புழுவுதாளுவ.
ஏக்கா வாங்கக்கா சாப்பிட போவோம், சாப்பிட நேரம் ஆயிட்டுல. அதானே இவ்வளோ நேரம் அங்கிட்டு இங்கிட்டு வாப்பி அடிச்சு தெரிஞ்சுட்டு இப்போ வர அளவு சாப்பிட டைமுக்கு. ஏக்கா வாங்கக்கா, எல்லாரும் சாப்பிட போறாவ, போனவன இடம் பத்தாதுக்கா, இடத்த பிடிச்சிக்குவாவ. ஆமா நாங்க கொண்டு ஒரு இடத்துல கூட வச்சுட்டு வந்திருக்கோம்க்கா, வாங்க சீக்கிரம் போய் சாப்பிட்டு வருவான். இரும்ட்டி இந்த ரெண்டு சட்டி மண்ணு தான் இருக்கு, கொட்டிட்டு வாரேன். ஏன் புஷ்பாக்கா அப்படி ஒரே அடியா விழுந்து விழுந்து வேலை பாக்கிய? எல்லாரும் அப்படியே இருக்காவ, போட்டு நேரம் ஓடிடுவாவ, பாதி சாப்பாடு சாப்பிட்டுருப்பாவ. வாங்க திரும்பி வந்து இங்கே தானே மண்ணள்ளி கொட்டணும், வந்து வேலை பாப்பியலாம் வாங்க. சரிம்டி போங்க, முன்ன போங்க பாரேன்.
எட்டி ஒத்த ரோசம் என்ன கறி வச்ச?
எட்டி எங்கள் வீட்டில் பழைய சோறும்டி.
சுடிதார் கறி நீ?
என் வீட்லேயும் அதே தான் நெட்டவள்ளி. இன்னும் எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி எடுத்து வந்திருக்கியா? என் வீட்லேயும் பழைய சோறு தான். ஏக்கா வெயிலுக்கு அதெல்லாம் நல்லா இருக்கும். நெட்டவள்ளி உனக்கு எனக்கு நான் போய் சோறு எடுத்துட்டு வாரேன்னு, மீன் கறியும் கொஞ்சம் சோறு எடுத்துட்டு வாரேன், நீங்க நில்லுங்க. ஆ ஏக்கா போயிட்டு வாங்கக்கா. ஆ சீக்கிரம் வாங்கக்கா, வயிற்று பசிக்கு. ஆ சரிம்டி நான் போய் எடுத்துட்டு வாரேன்.
ஏ பழைய சோறு காஞ்ச மிளகா, பக்கத்து வீட்டு மீன் குழம்பு வாசம், ஏ தேனா இன்னைக்கு நெட்டவள்ளி பாட்டு.
இவன் தொண்டைக்குள்ள வச்ச சோறு சிக்கி கிழிச்சுமா பாட்டை கேட்டு போதுமா பாடினது, சோறு தள்ளி தின்னு போனுப்ப.
ஏன்க்கா அப்படி ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு? அப்படியே பேசி எடுத்து சிரிச்சு ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டே பேசிட்டே சாப்பிடணும்.
ஏன் நெட்டவள்ளி மீன் கறி எடுக்காம சாப்பிடுத? உனக்கு வேண்டியதை நிறைய எடுத்துட்டு வந்தேன், சாப்பிடு எடுத்து.
இக்கா மீன்கறி பார்க்கவே அழகு போல இருக்கு. நான் வீட்டுக்கு கொண்டு சூடு பண்ணிச்சு சாப்பிடுதேங்க்கா, கொஞ்சம் ஆறிட்டு சூடு இல்லாமல் இருக்கு. மீன்கறி சூடு இல்லாமல் சாப்பிட்டா எனக்கு பிடிக்காதுக்கா. நான் வீட்டில் கொண்டு வச்சு சூடாக்கி சாப்பிடுதேங்க்கா.
ஆ கொண்டு போம்டி, உனக்கு பிடிச்ச மாதிரி வச்சு சாப்பிடு. நெட்டவள்ளிக்கு மாத்திரம் ஸ்பெஷலாக போட்டு மீன் கறி கொண்டு வந்தீங்களோ, எங்களுக்கு கொண்டு வரலையாக்கா? ஏன் வசந்தி ரெண்டு பாத்திரத்தில் கொண்டு வந்திருக்கேன்ல, ஒன்று சூற மீன் இருக்கு, ஒன்று சால மீன் இருக்கு. உனக்கு எது பிடிக்குமோ எடுத்து சாப்பிடு. அவன் நெட்டவள்ளி ஒரு பாத்திரத்தை கொண்டு போட்டு நீ ஒரு பாத்திரத்தை எடுத்து சாப்பிடும் டி. இழிச்சக்கா சுடிதாக்கறி நீங்களும் எடுத்துக்கிடுங்க. ஆ எடுத்துக்கிடுதேங்கா. ஏட்டி இந்த சூப்பரண்டுக்காரியை பார்த்தீங்களாட்டி, நாங்கள் நின்ன இடத்துக்கு வரவே இல்லை. சிட்ட குறிச்சாலா குறிக்கவே இல்லையா, இன்னைக்கு வரவே காணும்னு நினைக்கேன். ஏக்கா நாங்கள் வேலை பார்த்த இடத்துக்கும் வரலக்கா.
நம்ம என்னைக்கு நேரத்தில் வந்து வேலை பக்கமாக அன்னைக்கு வர மாட்டா. நம்ம என்னைக்காவது வாப்பி அடிச்சுட்டு தெரியும்ல, அப்போ வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா.
ஞம் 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 ஞம். எக்க இந்த வெயிலுக்கு என்ன அமோகமாக இருக்குது தெரியுமா பழைய சாப்பாடு. அள்ளி போட்டோன்னே வயிறு வலிக்கு குளு குளு குளுன்னு இருக்குக்கா.
நல்ல பசுந்தயிர் சாப்பிடுறதுக்கு என்ன அழகா இருக்குன்னு, அழகு போல இருக்கு. எக்கு இந்த ராணிக்கு சீர்வரிசை வாங்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களக்கா, எப்போ போகலாம்? ஏட்டி இன்னைக்கு தான் போகலாம்னு நினச்சிட்டு இருந்தோம், அதுக்குள்ளதான் 100 நாள் வரைக்கும் கூப்பிட்டாவல்ல. நீ எப்போ சும்மா இருக்குமோ அப்போ போவோம் டி. அப்படி அப்படி புஷ்பா ஏன்ட்ட சொல்லவே இல்லை. அக்கா நேற்று இந்த பாயசம் கொடுக்க போகணும்னு சொன்னோம்லக்கா, அப்போ சொல்லிட்டு கிடந்தேங்க்கா. நான் இப்போ உங்களை போகும்போது உங்கள்கிட்ட சொல்லாமல் இருப்பேனா?
ஏன் புஷ்பாக்கா உங்கள் அம்மா அந்த காலத்தில் சீர் கொடுத்தாவளா நீங்கள் கல்யாணம் பண்ணி வரும்போது?
ஆமாம் நெட்டவள்ளி, இந்த காலத்திலேயே இதெல்லாம் எதிர்பார்க்காவ, அந்த காலத்தில் சும்மாவா இருந்திருப்பாவ? எங்கள் மாமியாவெல்லாம் நீ பார்க்க தான் அவ்வளோ சாதுவாக தெரியுது. அந்த காலத்துல எங்கள் அம்மையும் சும்மாவா விட்டு வச்சுட்டு நாங்கள் 3 பொட்டை பிள்ளைங்க இருக்கோம் நெட்டவள்ளி. அப்படி இருந்தாலும் பாவம்லாம் பார்க்கல. எங்கள் அம்மைகிட்ட என்னென்ன சுருட்ட முடியுமோ எல்லாம் சுருட்டிட்டு தான் என் மாமியா விட்டுச்சு. சிறுவர் பாத்திரம், வெண்கல பாத்திரம், எல்லா பாத்திரமும் வாங்கிடுச்சு நெட்டவள்ளி. இந்த சத்தியா பிறந்தப்ப, பிள்ளை பிறந்தப்ப வெள்ளி பாத்திரத்தெல்லாம் சோறு விட்டணும்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா காதில் போட்டிருந்து தோடை கொண்டு விற்றுட்டு வெள்ளி பாத்திரம் வாங்கி தந்தா தெரியுமா? அது மட்டுமா, பொங்க சீரு, தீபாவளி சீரு, ஆடி சீரு, விடிஞ்சா சீரு, பொழுது விழுந்தா சீருன்னு அவ்வளோத்துக்கும் சீராக வாங்கி தள்ளிட்டாவ. கல்யாணம் ஆகி ஒரு 4 வருஷம் வரைக்கும் எங்கள் அம்மைக்கு சீர் செஞ்சே மாலையில் நெட்டவள்ளி. அந்த காலத்துல எங்கள் அம்மா மரக்கட்டெலாம் வாங்கி தந்தா. பாத்திரமே நல்ல 3 சைஸ் பாத்திரம் வாங்கி தந்தா நெட்டவள்ளி. ஈய பாத்திரம், சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம் வாங்கி தந்தா. அதில் பித்தளை பாத்திரத்தை பூரா அவ்வளோ புதுசாக பாலிசி போட்டு மேலே ஏற்றி வச்சிருக்கேன். நாளைக்கு சத்தியால கொடுக்கணும்ல, அதுக்காக பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன் நெட்டவள்ளி.
ஏங்க்கா இப்படி இருக்காவ? இன்னைக்கு இருப்பவன் நாளைக்கு இருப்பமானே தெரிய மாட்டேங்குது. இந்த காசு பணத்தில் சேர்த்து வச்சு என்ன செய்ய? மூதாரியா தெரியக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். அதுக்குன்னு காசு தான் வாழ்க்கைன்னு வாழப்படாதுக்கா.
நெட்டவள்ளி கொஞ்ச நாள் ஆளே மாறிட்டா, அறிவா பேசுதா. நெட்டவள்ளி உங்க அம்மா சீர் தந்தாவளா?
எங்கள் அம்மா சீவக்கட்டையில் நல்லா அடி தந்தாவே இழுச்சக்கா.
ஏன் நெட்டவள்ளி அப்படி சொல்லுத?
பிறகு நான் எங்கள் அம்மையை கேட்டால் கல்யாணம் பண்ணேன், நான் ஓடி வந்துல கல்யாணம் பண்ணேன். எங்கள் அம்மா பின்ன சீவக்கட்டையில் நாலு அடி தராமல் சீரா தருவா? எங்கள் அம்மா சட்டி கூட தரலக்கா. அப்போ எங்கள் மாமனார் மாமியார் இந்த ஊரில் கிடையாதா? அப்போ வந்தப்போ நீங்கள்லாம் தானக்கா உதவி செஞ்சு, உங்களுக்கு என்ன ஞாபகம் இல்லாமையா இருக்குது? நான் என்ன சீர் கொண்டுட்டு இந்த ஊருக்கு வந்தேன். இந்த நெட்ட மாமா கொஞ்சம் கொஞ்சம் பொருள் தனியாக வாழும்போது வாங்கி வச்ச பொருட்கள் இருந்துச்சு, அதை வச்சு தானே நாங்கள் முன்னேறி வந்தோம். அப்புறம் நீங்கள்லாம் தானக்கா உதவி செஞ்சீங்க, ஞாபகம் இல்லாமையா போயிட்டு?
அதுக்கப்புறம் உங்க அம்மா அப்பாலாம் பேசினாவளட்டி, பேசினப்ப எதுவும் தரலையோன்னு கேட்டேன்.
இல்லைக்கா, நெட்ட மாமா ஒன்றும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாவாக்கா. அதனால நான் ஒரு பொருளும் வாங்குறது கிடையாது எங்கள் அம்மாட்ட இருந்து.
பாத்தியா, ஆள் அதுல எல்லாம் பரவாயில்ல டி, ஓ மாப்பிள்ள நல்லவனா தான் இருக்கான்.
ஏக்கா உங்கள் வீட்டுக்காரவே வாங்கினாவளா?
வாங்கினாம்டி, ஆனா வாங்கினதுல தான் வாங்கினா கொஞ்சம் அறிவா வாங்கிருக்கலாமா? அந்த காலத்துல ஒரு பவுனுக்கு என்னம்டி 150 ரூபா அவ்வளோதான் கிடந்துச்சு. என்ன கல்யாணம் பண்ண கொடுக்கும்போது எங்க அம்மா கேட்டா, 20 பவுன் நகை இருக்கு அதை தரட்டுமா, இல்லை 5000 ரூபா காசு இருக்கு அதை தரட்டுமான்னு கேட்டா. அன்னைக்கு இந்த ஆளுக்கு அந்த 5000 ரூபா காசு தான் பெருசா தெரிஞ்சு. நகை எது வேணா காசை தாங்க வாங்கிட்டு வந்து அது எங்கிட்டு போச்சுன்னு தெரியாது முழுங்கிட்டியா. இப்போ ஒண்ணுமே கிடையாதும்டி. அன்னைக்கு அழகு போல எங்க அம்மா அந்த நகையை தந்து தான் கூட நான் வாங்கி கழுத்துல மாட்டிட்டு சுத்தி இருந்திருப்பேன். இந்நேரம் இன்னைக்கு 20 பவுனுக்கு மதிப்பை பத்தியா? ஒரு பவுன் 60,000 அம்டி. வாங்கினதுலயும் வாங்கின ஒரு புத்தி இல்லாம சீரை வாங்கிவிட்டேன் அம்டி. உங்களோட சீர்வரிசையாவது கல்யாணத்தோடி முடிஞ்சிட்டுக்கா. எனக்கு கல்யாணம் ஆகி 10-15 வருஷம் ஆக போகுது. நெட்டக்கால இன்னும்ல சீர் கட்டுட்டு இருக்கேன். இன்னும் ஆடி சீரு, ஆவணி சீரு, புரட்டாசி சீருன்னு வாங்கிட்டு கிடக்கான். என்ன கல்யாணம் பண்ணும்போது 2 பவுன் குறைச்சி தந்துட்டாவலாங்க்கா, அதுக்கு இன்னும் வட்டி போட்டு வாங்கிட்டு கிடக்காங்க்கா. என்னத்த சொல்ல.
முதல்ல எங்க மாமியாவிலுக்கு ரொம்ப பயப்படே பார்த்துக்க, ரொம்ப பயமா இருக்கு. அதனால அவ என்ன சொன்னாலும் எங்க அம்மாட்ட போய் கண்ணை கசக்கி நின்று, எம்மா எனக்கு அதை வாங்கி கொடுங்க, என்ன தொந்தரவு பண்ணுதாவே இதை வாங்கி கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போல்லாம் தைரியம் வந்துட்டுல, இப்போல்லாம் என் மாப்பிள்ளை ஏதாவது கேட்டாருன்னா அவரே அதட்டி உட்கார வச்சுறது. அதனால நாம எங்க அம்மையெல்லாம் தொந்தரவே பண்ணது கிடையாதுடி. அது என்ன செய்தி யார் செய்துன்னு பார்க்க கூட போகிறது கிடையாது. எவ்வளோ நாளாயிட்டு தெரியுமா எங்கள் அம்மையை பார்த்துட்டு. சரி டீ வாய் வாய் பழந்துட்டு இருக்காம சாப்பிட்டு முடிங்க. அப்புறம் சுப்ரண்டு யாரி வந்து சிட்ட உரிக்காம போயிட போறா. காலையிலேருந்து வேலை பார்த்தோம், அப்பெல்லாம் வரமாட்டா. நம்ம இப்படி சாப்பிட்டுட்டு எங்கேயாவது ஓரமாக உட்காந்து வாய் பார்த்துட்டு இருந்தோம்னா அப்போ வந்து சிட்ட உரிச்சிட்டு போயிடுவாட்டி. சாப்பிடுங்க.
இளிச்சக்கா, சரித்திரத்தில் முதல்ல எழுதணும் தெரியுமா? நம்ம 100 நாள் வேலைக்கு வந்து முத நாள் வேலை பார்த்துருக்கோம்.
அதான் அப்படி நான் யோசிச்சிருந்தேன், உனக்கு இப்போ எங்க இருந்து இந்த ஞான உதயம்லாம் வந்துட்டு தெரியல, ரொம்ப நல்ல பிள்ளையா நடந்துக்கிட்டுதா.
எம்பிட்டு நாள் தான் நம்மளும் அப்படி தெரியாது. அதை கொஞ்ச நாள் நல்ல வீலாக தான் இருந்து பார்ப்போம், எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எங்கள் மாமியாருக்கு ஒரு நாள் சோறு பொங்கி போடலான்னு இருக்கேன். வீட்டு வேலையில நானே பார்த்து எங்கள் மாமியார் சோறு பொங்கி போடலான்னு இருக்கேன் நான்.
ஏன்டி இந்த விபரீத முடிவு? 4 வருஷத்துல சாக போற கிழவி நாளே நல்ல போட்டு தெரியலான்னு பார்த்துட்டியோ? ஏன் கபடி சொல்லுதிய? அவளே ஏதோ மனசு மாதிரி வீட்டு வேலை பார்க்க போறேன், சோறு பொங்க போறேன்னு சொல்லியிருக்கா. நானும் கல்யாணம் ஆகி வந்து இவ்வளோ வருஷம் பார்க்க இந்த பிள்ளைக்கு கூட சோறு பொங்கி போட்டது கிடையாது. அது அந்த ஆள் ஹாஸ்டலில் கிடக்கு. புருஷனுக்கு ஒரு நாள் சோறு பொங்கி கிடக்காம அவாடு அலைஞ்சா. இப்போதான் ஏதோ புத்தி வந்திருக்கு.
இது ஒரு நாளைக்கு மட்டும்தான்க்கா, ரொம்ப புகழாதிய, ஒரு நாளைக்கு மட்டும்தான்.
ஏம்மா ஒரு நாள்னாலும் ஒரு நாள் செய்யி பாப்போம் எப்படிதான் நீயும் செய்யேன்னு.
ஏக்கா நான் சோறு பொங்கணுன்னே முதல் டேஸ்ட்டுக்கு யாரு கொடுப்பேன் தெரியுமாக்கா? நம்ம ஒத்த ரோசாவுக்கு நம்ம சுடிதார் காரிக்கும் தான்.
எம்மாடி ஆம்டி, நான் என்னம்டி தப்பு செஞ்சேன்? என்ன கொல்ல பாக்கா? நான் இல்லம்டி, நான் ஊரை விட்டே போறேன்.
ஏன் டி இப்படி பயப்படுதிய?
உன்னை நம்பி என்னம்டி சாப்பிட முடியும்? பள்ளி பள்ளி விழுந்த பாயசத்தில் பக்கத்து விட்டு கொடுப்ப. நீ கொடுக்கும்போது அதில் எலி விழுந்துச்சா பள்ளி விழுந்துச்சான்னு யாருக்கு தெரியும்?
ஏக்கா ஏன்க்கா ஒரு வாட்டி தாங்க்கா அப்படி பண்ணேன், அதையே சொல்லாதியக்கா.
ஏம்மா ஒரு வாட்டினாலும் ரெண்டு வாட்டினாலும் வாண்ட சோறு வாங்கி சாப்பிட பயமா தாம்மா இருக்கு.
ஹாய் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்டோரி இப்படியே போயிட்டுருக்கு. நம்ம ஸ்டோரிக்கு ஒரு பேர் வைக்கணும்னு எனக்கு ஆசை. நீங்கள் எல்லாரும் ஒரு பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள், எந்த பேர் நல்லாயிருக்கோ அதையும் நம்ம ஸ்டோரிக்கு பேராக வச்சுருவோம். அப்புறம் இன்னும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த சின்ன பொண்ணு கார்ட்டூன்ஸுங்கிறது என்னோட சேனல் தான், புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு பொறுப்பில்லாத ஆன பெண்கள் கல்யாணம் பண்ணால் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு பற்றி சிங்க பெண்ணுன்னு சொல்லி ஒரு ஸ்டோரியாக போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த சேனலையும் செக் பண்ணி பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் 11 எபிசோடு போட்டிருக்கேன். அப்படியே மறக்காமல் நம்ம Anu 24 சேனலில் போட்டுட்ருக்க கதைக்கு ஒரு பேர் சொல்லிட்டு போயிருங்க. என்ன, டாட்டா பாய்.